சிஸ்டர், இவங்க பிரெக்னண்டா தானே இருக்காங்க?
எஸ் சார், இவங்க பிரெக்னெண்டா தான் இருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஃபைல் பண்ணிருக்கு சார், ஃபுல் டீட்டெயிலும். இவங்க ரகு சாரோட ஒய்ஃப். இங்க தான் ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கன்சீவ் கன்ஃபார்ம் பண்ணதுல இருந்து ஸ்கேனிங்ல இருந்து எல்லாமே. நெக்ஸ்ட் மந்த் தான் அவங்களுக்கு தேர்ட் மந்த் கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சார். அப்பதான் ஸ்கேனிக்கு வந்திருப்பாங்க.
ம், ஓகே.
சார், ஃபர்தரா என்ன ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் சார்?
அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கல்ல, என்னாச்சுன்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டாதான் தெரியும். இப்போ இவங்க கான்சியஸ்ல இல்லன்றதுனால இவங்க கிட்ட எதுவுமே கேட்க முடியாது. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அட்டெண்டர் யாருன்னா இருக்காங்களா?
சார், ரகு சார் ஃபேமிலி வெளியே தான் சார் வெயிட் பண்றாங்க.
ம், ஓகே. இவங்களுடைய அட்டெண்டர் என் கேபினுக்கு வர சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஃபர்தரா அவங்க கிட்ட பேசிட்டு என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நார்மலா தான் இருக்காங்க. ட்ரிப்ஸ் மட்டும் ஏறட்டும். ட்ரிப்ஸ் ஏறினாலே she will be alright நினைக்கிறேன். பாத்துக்கலாம்.
ஆ, okay sir.
ஐயா, என் கொலை விளக்கே அவ வயித்துல தான் இருக்கு. அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லையா? அதை விட முக்கியம், அணுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லல்ல. வாயை திறந்து சொல்லியா?
எமோஷனல் ஆகாதீங்கம்மா. எதுவுமே ஆகாதுன்னு வேண்டிக்கோங்க, அவ்வளவுதான். நாங்க எல்லாமே செக் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும். எடுத்த உடனே எந்த டீட்டெயிலும் எங்களால ஷேர் பண்ண முடியாது. அது உங்க பையனுக்கும் தெரியும். அது வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்காண்டி உங்களை வர சொன்னா, என்னாச்சு அவங்களுக்கு, என்ன ப்ராப்ளம்ன்றதுனால கூட்டிட்டு வந்தீங்க? ஃபுல் கான்சியஸே இல்ல உங்களுக்கு. கான்சியஸே இல்லையா? கூட்டிட்டு வரும்போது நல்லா தானே இருந்தா? இல்ல ரகு, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். எமோஷனலா அவங்க பதில் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஊ ஆன் மட்டும் ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணிருப்பாங்க உங்க வாய்ஸ் கேட்டு. மத்தபடி அவங்களுக்கு கான்சியஸ் இல்லாம தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து அவங்க ரொம்பவே டீஹைட்ரேட் ஆயிருக்காங்க. வாட்டர் லெவல் ரொம்பவே கம்மியா இருக்கு. கண்டினியூஸா வாமிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா? ராம் ப்ளீஸ், நான் அவளை பார்க்கணும். நம்ம ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் எனக்கு தெரியும் தான். அட்டெண்டர் பேஷண்ட் அவ்வளோ சீக்கிரத்தில் ஐசியூல இருக்கிறவங்கள பார்க்க அலோவ் பண்ண மட்டும்தான். பட் இருந்தாலும் எனக்கு அவளை இப்போ பார்க்கணும்னு தோணுது. அவ கான்சியஸே இல்லாத நிலைமையில என்னால் அவளை பார்க்காம இருக்க முடியாது. ப்ளீஸ் ராம், அதுக்கு நீங்க தான் கொஞ்சம் அலோவ் பண்ணணும். நோ, சான்ஸே இல்லை. சத்தியமா அதுக்கு வாய்ப்பே இல்லை ரகு. நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் படி அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது. ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வேணா நான் உங்களை அலோவ் பண்றேன். இப்போதைக்கு வேண்டாம் ப்ளீஸ். அப்போ ட்ரீட்மெண்ட் பார்க்கறது நானே பாத்துக்கிறேன். எனக்கு அனு பேஷண்ட்டை ஃபுல்லா நானே ஹேண்டில் பண்ற மாதிரி நீங்க வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியில விட்டுருங்க. நான் பாத்துக்கிறேன் என்னுடைய ஒய்ஃபை.
ரகு, நீ எமோஷனலா பேசிக்கிட்டு இருக்க ரகு. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அவரே பார்க்கட்டும். நீ ஃபர்தரா என்னென்ன பண்ணணுமோ டிஸ்கஸ் பண்றதா இருந்தா பண்ணிக்கோ. பட் இருந்தாலும் அவர் சொல்றதை கேளு. அவர் தானே இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மத்த எல்லா சர்ஜனையும் விட்டுட்டு அவர் இங்க வந்திருக்காருன்னா இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கோ. விளையாட்டுக்கு இல்ல.
நானும் டாக்டர் தான் ரேஷ்மா. ஏன் என்னால பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறியா?
அப்படி இல்ல ரகு, நீ பாப்ப பார்க்க மாட்டேன்றதை தாண்டி இப்ப நீ ரொம்பவே இமோஷனலா இருக்க. அங்க போயிட்டு நீ அணு கிட்ட பேசுற வார்த்தை எல்லாமே அவ கேட்டுக்கிட்டு தான் இருப்பா.
கான்ஷியஸ்ல இல்லைனாலும் நம்ம பேசுறது பேஷண்ட் கேட்க தான் செய்யும். நம்ம சொல்ற ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் அவ அப்சர்வ் பண்ணதான் செய்வா. நீ அங்க போயிட்டு எமோஷனலா அழுதுட்டேன்னு வச்சுக்கோ, அவளும் உடஞ்சு போயிருவா. இந்த மாதிரி நேரத்துல அவ தைரியமா இருந்துதான் ஆகணும். நீ போனன்னா அவ ரொம்ப எமோஷனல் ஆயிருவா. வேண்டாம், சொல்றதை கேளு. அவரே ஃபர்தரா பாக்கட்டும். அவர் பாக்குறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லைன்னா கூட நானே பாக்குறேன், விடு.
உனக்கு புரியுதே இல்லையா? நான் அவளை பாத்துக்கணும்னு நினைக்கிறேன் ரகு. எல்லா ஹஸ்பண்டும் தான் ஒய்ஃபை பாத்துக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுக்காண்டி நம்ம டாக்டரா இருக்கிறோன்றதுனால ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது ரகு. நம்ம எந்தெந்த விஷயத்துல எந்தெந்த மாதிரி பாத்துக்கணுமோ அந்தந்த விஷயத்துல பாத்துக்கிட்டாலும் பெட்டரா இருக்கும். நீங்க அவங்களுக்கு ஃபர்தரா நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வேணா உங்களால எந்த அளவுக்கு கேர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு லவ் கொடுங்க அவங்க கிட்ட. அதுவே அவங்களுக்கு இனஃபா இருக்கும். அதுக்காண்டி நீங்க இப்ப ட்ரீட்மெண்ட்டை நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன்றது ரொம்ப எமோஷனலா ராங்கா தான் இருக்கு எனக்கு. அது உங்களுடைய விருப்பம் தான் இதுக்கு மேல. சரி ஓகே, நான் ஹேண்டில் பண்ணல.
ரகு, தைரியமா இரு, எதுவும் ஆகாது.
என்னாச்சு அவங்களுக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அவங்க கான்சியஸ்ல இல்ல, அவங்க கிட்ட கேட்க முடியாதுல்ல, அதான் உங்ககிட்ட கேட்கறேன், சொல்லுங்க.
அது வந்து நாங்கள் ஒரு 11:30 போல் மார்னிங் பீச்சுக்கு போகலான்னு கிளம்புனோம். அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு தண்ணி தாக இருந்ததுன்னு சொல்லிட்டு தண்ணி குடித்தா. அந்த தண்ணி கொஞ்சம் கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வாமிட் பண்ண ஆரம்பிச்சது தான். ஒரு 1 o'clock இருக்கும். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுலேருந்து கண்டினியூவாக வாமிட் தான் இருக்குது.
வாமிட்டிங் இருக்குன்னா அஃப்கோர்ஸ் நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அஃப்கோர்ஸ் ப்ரெக்னென்சி டைமில் இது காமன், நார்மல் தானே. நம்ம ஒரு பொருள் இன்டேக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில பொருள் ஒத்துக்கும், ஒரு சில பொருள் ஒத்துக்காமல் இருக்கலாம். அதுக்காண்டி எல்லாத்துக்குமே ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாதுல்ல. அதான் வெயிட் பண்ணி பார்த்தோம். பட் ஆனால் இது ரொம்ப சிவியராக இருந்ததுனால தான் அன்டைம் ஆனாலும் பரவாயில்லைன்னு கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
ஓகே. மேபி அந்த வாட்டர் கூட எக்ஸ்பயர் ஆயிருக்கலாம். நம்ம லேப் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வேணா பாத்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. லேப் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும். இப்போதைக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்கேன்.
ராம்.
சொல்லுங்க ரேஷ்மா.
ராம், ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் கொடுக்கறதும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. பேபிக்கு இந்த டைமில் எதுவும் ஆக விடாமல் பார்த்துக்கணும் இல்லையா?
Yeah, I prescribe progesterone injection for nurse. அவங்க கொடுத்துருவாங்க, நீங்க கவலைப்பட வேண்டாம். பேபிக்கு அதே மாதிரி ஒரு ஸ்கேனிங் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கேனிங் டாக்டர் இப்போ இல்லைன்றதுனால ரேஷ்மா நீங்க ஹேண்டில் பண்ண முடியுமா?
யா, அஃப்கோர்ஸ் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
Thank you Reshma. எனக்கு நாளைக்கு ஒரு சர்ஜரி இருக்கிறதுனால நாளைக்கு ஃபுல்லாவும் நீங்களே ஹேண்டில் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஹேண்டில் பண்ணிப்பேன்.
நீங்க பாருங்க ரகு, நீங்க எமோஷனலா ரொம்பவே வீக்கா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் நீங்க ஒரு டாக்டரா யோசிச்சு பாருங்க. இதுல இருக்க பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே பயந்து இப்படி சோர்ந்து போய் உட்காந்தா எப்படி? நீங்க தான் நம்பணும் எதுவுமே பிரச்சனை ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற அட்டண்டருக்குன்னா நம்ம உட்காந்து தைரியம் சொல்லலாம். ஆனா டாக்டர் உங்களுக்கே உட்காந்து தைரியம் சொல்ல முடியுமா? நீங்க பார்க்காத கேசஸா என்ன? எவ்வளவு ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமா இருக்க கேசஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். ஏன் நாளைக்கே ஒரு கேசஸ் எடுத்துக்கோங்க. சின்ன பிள்ளை, 7 வயசு தான் ஆகுது, ஓப்பன் சர்ஜரி பண்ண போறோம். அவங்க ஃபேமிலியே தைரியமா என் பொண்ணுக்கு எதுவுமே ஆகாது, உங்களை நம்பி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிக்கிறாங்க நம்ம கூட. அப்ப இது நார்மலான ஒரு விஷயம் தான். அவங்களுக்கு டீஹைட்ரேட் ஆயிருக்கு அவ்வளவு தானே தவிர மத்தபடி எந்த விஷயமும் இல்ல. லேப் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த வாட்டர்ல ப்ராப்ளமா இல்ல என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கு, சரிங்களா? நீங்க பயப்படாதீங்க. ம் ஓகே. சரி ஓகே.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நீங்க இங்கே இருக்கிறதா இருந்தாலும் வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா காரிடார்ல வெயிட் பண்றதா இருந்தாலும் வெயிட் பண்ணலாம்.
ரகு, என்னுடைய கேபின் போமா?
இல்ல, நான் இங்க இருக்க போறது இல்ல. பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னா இங்கே வெயிட் பண்ணலாம். இல்ல, நாங்க காரிடார்லயே வெயிட் பண்றோம். Thank you. Okay Raghu. டேய் மச்சான். ஷோ, இவன் வேற ஒருத்தன். ஐஷோ, அம்மா இங்கேயே தூங்கிட்டாங்க போல நைட்டெல்லாம். டேய் ரகு, சொல்லுடா. நைட்டெல்லாம் தூங்கலையாடா? இப்படியே உட்காந்துட்டா இருந்த? நான் என்னோட கேபினுக்கு வாடா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்ல தானே செஞ்சேன். ஏன்டா இப்படி இருக்க பைத்தியம் மாதிரி? அவளுக்கு எதுவுமே ஆகாது சரியா? நல்லா தான் இருக்கா. இப்பதான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். கான்ஷியஸ் வந்துட்டா? இல்லடா, அவ இன்னும் கண்ணெல்லாம் முழிக்கல. மேபி டயர்ட்ல தூங்கிட்டு கூட இருக்கலாம்ல. அதான் நாங்க யாருமே எழுப்பல, டிஸ்டர்ப் பண்ணல. ஒரு 1 hour 2 hours பார்ப்போம். அப்படி இல்லைன்னா என்னன்னு ஃபர்தரா மூவ் பண்ணலாம் சரியா? அதை விட்டுட்டு நீ இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன? ஒரு டாக்டர் மாதிரி யோசி. அதை விட்டுட்டு இப்படி சோர்ந்து போய் உட்காந்துக்கிட்டு இருக்காத. அட போடா. இப்படியே வெளியே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் சரியாயிடுமா என்ன அவளுக்கு? ஆ டேய், நீ போர்ட் மெம்பர்ல ஒரு மெம்பர் தான். அதுவும் இல்லாம ஒன் ஆஃப் the partner. இந்த ஹாஸ்பிட்டல்ல நம்மளது தான். நம்மள மீறி எதுவுமே நடக்காது. அதெல்லாம் தங்கச்சி பாப்பாக்கு எதுவுமே ஆகாது சரியா? நீ ஏதோ லூஸ் மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. ஏதோ கண்ணதாசன் நினப்பு போல வெளியே உட்காந்து ஜன்னலை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படியே கவலையெல்லாம் மறந்து போயிடும்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி பண்ணாதடா. கொஞ்சமாச்சும் ஹாஸ்பிட்டல் வேலையில இன்வால்வ் ஆயிக்கோ. அப்பதான் அதை மறப்ப நீ. என்னடா பேசிக்கிட்டு இருக்க? என் அணுவையா நீ மறக்க சொல்ற? ஆ, அணுவெல்லாம் யாரும் மறக்க சொல்லல. அணுவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கே பைத்தியக்காரன் மாதிரி. இதை தான் மறந்து தொலைங்கிறேன். பின்னாடி என்ன நடக்குது உன்னை சுத்தின்னு கூட உனக்கு தெரியல. அவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுன்னு என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கோ சரியா? அவளுக்கு எதுவும் அந்த அளவுக்குலாம் பெருசா எதுவும் ஆகல, நல்லாதான் இருக்கா. டீஹைட்ரேட் ஆயிருக்கு அவ்வளவுதான். வாமிட் பண்ணிட்டே இருந்ததுனால வாட்டர் லெவல் கம்மியா இருக்குன்னு டாக்டர் தெளிவா சொல்ல தானே செஞ்சிருக்காங்க. அப்புறம் என்ன, ராம் கிட்ட பேச தானே செஞ்ச நீ? அதெல்லாம் பேசினேன்டா. ஆனா அவன் என்னன்னா அவளை பார்க்கவே அலோவ் பண்ண மாட்டேன்னு பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாமே இருக்குல்ல மச்சான், மெடிக்கல் கண்டிஷன் எல்லாத்தையும் பொறுத்து தானே அலோவ் பண்ணுவாங்க. அவரையும் நீ யோசிக்கணும்ல. ஆஸ் ஏ டாக்டர் அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. இதே நீ அந்த இடத்துல இருந்து வேற யாராச்சும் இந்த மாதிரி அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து நான் பார்த்தே ஆகணும்னா ஐசியூல இருக்கிறவங்க இங்க பார்க்க அலோவ் பண்ணுவியா என்ன? சொல்லு மச்சான், வாய் திறந்து சொல்லு. அது வந்து பார்க்க அலோவ் பண்ண மாட்டேன்தான். பட் இருந்தாலும் ஏதோ மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கு. அவ எங்கேயும் என்னை விட்டு தூரமா போன மாதிரி இருக்குடா. ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பா. எனக்கு என்னமோ பண்ணுது, என்னன்னு தெரியல சத்தியமா சொல்றதுக்கு. இங்க பாரு மச்சான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியாயிடும். அதை விட்டுட்டு நீ தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்காத சரியா? ரேஷ்மா இங்க குழந்தைக்கு ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஸ்கேனிங்லாம் முடிஞ்சிட்டா? ஆமா, ஸ்கேனிங் ரூம்க்கு அப்பமே கூட்டிட்டு போயிட்டாங்க. நீ பாக்கலையா? இல்லடா, நான் போய் பார்க்கல. அது எனக்கு அவளை அந்த நிலைமையில கூட இருக்கணும்னு தோணுது. ஆனா அந்த நிலைமையில எங்க பார்த்தோன்னோ ரொம்ப உடஞ்சிருவனோ அப்படின்றது ரொம்ப பயமா இருக்கு. ஸ்கேனிங்க்கு 5 o'clock கூட்டிட்டு போயிட்டாங்க. 7:30 ஆகுது. ரிசல்ட் ஆல்மோஸ்ட் வந்திருக்கும். நீ எதுவுமே பயப்படாத. ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அப்பவுமே ரேஷ்மா அக்கா வந்து இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்கல்ல. நீ கவலைப்படாதடா, எந்த ப்ராப்ளமும் இல்ல. அதனாலதான் அவங்க எதுவுமே நம்ம கிட்ட வந்து இன்ன வரைக்கும் சொல்லாம இருக்காங்க. டி லூசே, அதே தான்டா கேக்குறேன். எதுவுமே ப்ராப்ளம் இல்லைன்னா அவ அப்பவுமே வந்து சொல்லிருக்கணும்ல. அவ என்னன்னா அவ அசால்ட்டா இருக்கா. ஓபி பேஷண்ட்டும் வந்திருந்தாங்கடா முன்னாடியே ஸ்கேனிங்காக. அந்த பிசில கூட மறந்துருக்கலாம்ல அக்கா. நீ என்னதான் சொன்னாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குதுடா. ஏதோ படபடப்பாவே இருக்கு.
ஏதோ மைண்ட்ல போட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கேன். என்ன விஷயம் தான் எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது. ஆமாடா, உனக்கு எல்லாம் படபடப்பா இருக்கும், நெஞ்சு வலி வரும், எல்லா வலியும் வரும். அவன் இது போடான்னு இவனே.
டேய்.
ஐயோ அக்கா வந்துட்டீங்களா? சீக்கிரம் வாங்க. நல்ல விளக்க வந்தீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தன் என்ன கொன்னு இருப்பான்னு நினைக்கிறேன்.
என்னடா ஆச்சு?
என்ன ஆச்சா? நீங்க வேற. எந்த ப்ராப்ளம் இல்லைன்னா அப்பவுமே வந்து சொல்லியிருப்பாங்களே, ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அதனாலதான் சொல்லலன்னு. இவனே பைத்தியக்கார மாதிரி உட்காந்து தனியா யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நான் பின்னாடி வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கூப்பிடுறது கூட தெரியாம என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு சார். அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா. டேய் இவனுக்கு ஒரு வேலை இல்ல. ரேஷ்மா என்னாச்சு? எல்லாம் ஓகே தானே? குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? அவன் நல்லா தானே இருக்கா?
ஆ, இன்னும் குழந்தை பிறக்கவே இல்லை, அதுக்குள்ள அவளா உனக்கு?
அது பேச்சு வாக்குல நாங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டு இருப்போம்டி. அந்த இதுல வந்துட்டு அதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்ல. சொல்லு, எப்படி இருக்கு குழந்தை? ஓகே தானே? கண்ணை முழிச்சு கேட்டா குழந்தைக்கு என்னாச்சுன்னு என்னால எந்த பதிலும் சொல்ல முடியாது. குழந்தைக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல தானே?
நீ பயப்படுற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை குழந்தைக்கு, சரியா? நீ எதுவுமே கவலைப்பட வேண்டாம். அனு கிட்ட போய் என்ன சொல்லணும் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். அனுவும் she is alright. சொன்ன மாதிரி அவ ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிருக்கா, வாமிட் பண்ணி வாமிட் பண்ணி. இன்னொரு ஹாப்பியான விஷயம்.
என்ன?
ஐயோ சார் ரொம்ப தான் அழுத்துக்கிறீங்க. சரி வேண்டானா போங்க.
சொல்லு.
அனு கண் முழிச்சிட்டா, நீ போய் பாரு போ.
உண்மையாவா?
அப்ப பொய்யா சொல்லுவாங்க, போடா.
Thanks Reshma, ரொம்ப ரொம்ப thanks. எனக்கெல்லாம் thanks இல்லையா? போட பைத்தியக்காரா, எவ்வளவு வேகமா வர்றான் பாருங்கக்கா.
ஸோ
அக்கா அம்மா பாருங்க இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களை வேணா கூப்பிடுங்க, நான் என்னுடைய கேபின்ல படுக்க வைக்கிறேன்.
இல்லடா வேண்டாம், வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வேற இருக்கு, ஃபங்க்ஷனுக்கு வேற போகணும், அவங்கள எழுப்பி விடணும். அனுக்காண்டி தான் அவங்க நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் உமனே அங்கே தான் இருக்கா.
அது யாருக்கா?
எங்க அத்தை பொண்ணு தெரியுமே, ஆல்ரெடி அட்மிட் ஆயிருந்தாளே பிரியா.
பிரெக்னெண்டா இருந்தாங்களே அவங்க தானே? அவங்களுக்கு கூட ப்ளீடிங் கேசஸ்ல வந்திருந்தாங்களே.
ஆ அவளே தான். அவளுக்கு இன்னைக்கு 5th month வளகாப்பு பண்றாங்க. அதான் சின்னதா வீடு வரைக்கும் தான், எல்லாருமேலாம் இல்லை. அவங்க ஃபேமிலி, எங்க ஃபேமிலி, மாப்பிள்ளை வீட்டு 3 ஃபேமிலி மட்டும் சும்மா ஜடெல்லாம் வைப்பாங்கல்ல அந்த மாதிரி இப்போ ஃபங்க்ஷன் பண்றாங்க. இங்க நான் இப்போ போக முடியாது. ரகுவும் எனக்கு தெரிஞ்சு போக மாட்டான். அப்பாவும் அம்மாவும் மட்டும் போயிட்டு வர சொல்லி அனுப்பி விடணும். அதனாலதான் சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுமேனு.
ஆ சரி ஓகேக்கா. எனக்கும் கொஞ்சம் சர்ஜரி பத்தி ராம் கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. நான் கிளம்புறேக்கா அப்படியே. பாய்க்கா.
ஒரு நிமிஷம், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னக்கா, என்ன விஷயம்?
ஷாலினிய பத்தி.
அது அப்புறம் பேசிக்கலாம்க்கா, பாய்க்கா.
நில்லு என்ன நில்லு.
அக்கா வேலை இருக்கு.
நேற்று மார்னிங்ல வந்து நைட்டு ஃபுல்லா வேலை செஞ்சு திரும்பி மார்னிங் வேலை செய்ய போறீங்களா நீங்க? ஆ
ரகுவும் இல்லலக்கா, அதான்.
அதெல்லாம் பாத்துக்கலாம். உனக்குன்னு ரெஸ்டிங் டைம் இருக்குல்ல, அந்த ரெஸ்டிங் டைமா எடுத்துக்கோ. இத உன்கிட்ட பேசணும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் வேணும். இல்ல அதுக்கும் பர்மிஷன் தான் கேட்கணுமா? இல்ல உங்ககிட்ட மரியாதையா பேசி சார் சார் தான் கூப்பிடணுமா?
அக்கா நீங்களும் ஏன் இப்படி பேசுறீங்க?
நீங்களா சொன்னீங்களாமே சார், சாருன்னு தான் கூப்பிடணும், கால் மீ சாருன்னு சொல்லி. ம் கட்டிக்க போற பொண்டாட்டி எப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்களா? ஆ சொல்லுடா.
ரகு என்னதான் எப்படிப்பட்டவனா இருக்கான் அப்படின்றத தாண்டி அணுவை எப்படி கேரிங்கா பார்த்துப்பான் தெரியுமா? அவளை ஒரு நாளும் கஷ்டப்படுத்தி நான் பார்த்ததே இல்லை. எனக்கும் இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வேணும் தான் இத்தனை நாளா ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு அமையல, அது வேற விஷயம். ஆனா ஏன்டா இப்படி இருக்கீங்க நீங்க? ஒரு பொருள் கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்க, கிடைச்சதுக்கு அப்புறம் உதாசீனப்படுத்திட்டு போயிடுறீங்க, அப்படிதானே?
அக்கா அது வந்து
சொல்லு, எனக்கு இப்பவுமே பதில் சொல்லு.
அக்கா ஒரு 5 மினிட்ஸ்க்கா, நான் வந்து பேசுறேன் உங்ககிட்ட.
ஏதாச்சும் சாக்கு சொல்லி எஸ்கேப் ஆகணும் அதானே? போ, தயவு செஞ்சு இனிமே என் அக்கான்லாம் கூப்பிட்டு என்கிட்ட வந்துடாத சொல்லிட்டேன். 5 மினிட்ஸ் பாப்பேன், வரலன்னா தானே இருக்கு.
வந்துருவேன்க்கா 5 மினிட்ஸ். ஒரு 9:30க்கு ஒரு சர்ஜரி இருக்கு. அதை ராம் தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு சின்ன பிள்ளைக்கு. அதை பத்தி டிஸ்கஸ் பண்ண தான் வர சொல்லியிருக்காரு. நான் போயிட்டு பேசிட்டு, அதுவும் இல்லாம ஜெனிஃபரை நான் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்களும் என்னன்னு கேட்டுட்டு நான் உங்க கேபின்கே வரேன்க்கா.
ஷாலினி அங்கதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னுடைய கேபினுக்கு வா.
அவ ஹாஸ்டலுக்கு போலியா இன்னும்?
போவாடா போவா. அவளை ஏமாத்தி அப்படி நடுரோட்ல விட்டுடலான்ற ஐடியால சுத்திக்கிட்டு இருக்கல நீ, அவ அப்படியே போவா.
அக்கா சத்தியமா அந்த எண்ணம் இல்லக்கா.
நீ ஒரு எக்ஸ்பிளனேஷனும் தர வேண்டாம் இப்போதைக்கு. போயிட்டு உன் வேலையை முடிச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் டைம் தரேன், 5 நிமிஷம் இல்ல, முடிச்சுட்டு வாங்க என்னுடைய கேபினுக்கு.
ஆ சரிக்கா.
மேம்.
ரகு எங்க? அவங்க ஹாஸ்பிட்டல் இல்லையா?
மேம் சார் வெளியே தான் மேம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க இப்போ தான் கான்ஷியஸ்க்கே வந்தீங்க. நைட்டு ஃபுல்லா கான்ஷியஸே இல்லை மேம் நீங்க. அதனால சார் ஃபுல்லா வெளியே தான் உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ தான் நீங்க கண்ணை முழிச்சிருக்கீங்க. மேம் எப்படி இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க ரேஷ்மா மேம். சார் இதோ ஒரு 5 மினிட்ஸ் சார் 10 மினிட்ஸ்ல வந்துருவாரு மேம்.
ஓகே. பேபிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே?
மேம் அந்த டீட்டெயில்லாம் ரேஷ்மா மேம்க்கு தான் தெரியும் மேம். உங்களை அட்மிட் பண்ண அட்டெண்டர் கிட்ட சொல்லியிருப்பாங்க, ரகு சார் கிட்ட சொல்லியிருப்பாங்க மேம். அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
ம் ஓகே.
இப்போ உங்களுக்கு ஓகே தானே மேம்? எந்த பிரச்சனையும் இல்லை தானே? நார்மலா தானே இருக்கீங்க? இல்லை ஏதாச்சும் பண்ணுதா?
இல்லை இப்போ ஓகே தான். பட் ஆனால் ஹெட்டேக் மட்டும் இருந்துகிட்டே இருக்கு. பாடி டயர்ட்னஸும் இருக்கு.
நீங்க சாப்பிடல மேம், உங்களுக்கு ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிருக்கு. அதனால தான் இப்படி எல்லாம் இருக்கு. மற்றபடி எதுவும் இல்லை மேம், நீங்க பயப்படாதீங்க சரிங்களா? இப்போதைக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிருக்கு. அந்த ட்ரிப்ஸ் இன்னும் ஒரு 2 பாட்டில் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் நார்மல் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க நார்மலாயிருவீங்க. ஃபுட்டெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பழையபடி ஆயிரும் மேம். நீங்க கவலைப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
ம் ஓகே சிஸ்டர். நீங்கள் கொஞ்சம் ரகு வர சொல்கிறீங்களா?
ஆ நான் சாரை உடனே வர சொல்றேன் மேம்.
அனு.
ரகு.
சிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபர்தரா என்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு?
சார் மேம் ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் கொடுக்க சொன்னாங்க. அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன் சார்.
கொடுத்தாச்சா?
ஆ ஆமாம் சார், கொடுத்தாச்சு.
சரி ஓகே, நீங்க கிளம்புங்க.
ஆ okay sir, thank you.
Anu.
என்னங்க வாய்ஸ்லாம் ஏன் இப்படி இருக்கு? பயந்துட்டீங்களா? ம்
இல்ல பயப்படல, பயமுறுத்திட்ட என்ன நீ ரொம்பவே.
ரகு, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? நம்ம குழந்தை நம்ம கூட தானே இருக்கா? ஆ?
ஏன் பொண்ணாச்சே, அவ்வளவு சீக்கிரத்துல விட்டுட்டு போயிருவாளா என்ன? அப்பாவை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி அம்மா கூடயே தான் இருக்கா. அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ பயப்படுற மாதிரி. நீ பயப்படாத சரியா? குழந்தைக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நீ வாமிட் ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருந்ததுனால கண்டினியூவா டீஹைட்ரேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாட்டர் லெவல் குறைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாம நீ குடிச்ச வாட்டர்ல எதனா மிக்ஸ் ஆயிருக்கலாம்னு சொல்லிட்டு டாக்டர் டெஸ்ட் கொடுத்துருக்காரு. எந்த பிரச்சனையும் இல்லை இப்ப. நீ கவலைப்படாத சரியா?
நான் கவலைப்படுறதை விட நீங்க தான் கவலைப்பட்ட மாதிரி இருக்கு. கண்ணெல்லாம் ஏன் இவ்வளோ ரெட்டா இருக்க மாதிரி இருக்கு? தூங்கலையா நைட்டெல்லாம்? சொல்லுங்க.
தூக்கம் வரலடி. இந்த மாதிரி நிலைமையில எப்படி தூக்கம் வரும்? என்னடி நினைச்ச? கான்சியஸே இல்லாம போயிட்ட. என்னுடைய நினப்பு இருந்துச்சா இல்லையா உனக்கு? இந்த மாதிரிலாம் பண்ணாத பயம் அனு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன ரொம்ப பயமுறுத்தாதடி. நான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்லாம் இல்ல உன்னோட விஷயத்துல. மத்த விஷயத்துல எப்படியோ ரகு ரொம்ப தைரியமா இருப்பான். ஆனா உன்னோட விஷயத்துல அந்த அளவுக்கு ரகுக்கு தைரியம்லாம் இல்ல. என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத.
ஏங்க ரொம்ப பயந்துட்டீங்களா?
போடி, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பயமுறுத்திட்ட என்ன நீ. எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? இதுக்கு தான் சொன்னேன் முன்னாடியே ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொல்லிட்டு. மதியமே வந்திருந்தா இந்த அளவுக்கு ஆயிருக்காதுல்ல. என்னையும் கஷ்டப்படுத்தி நீயும் கஷ்டப்படுத்தி வயித்துல இருக்க நம்ம குழந்தையும் கஷ்டப்படுத்தி ஏன்டி இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க வைக்கிற என்ன நீ? ஆ
சாரிங்க.
இதுக்கெல்லாம் உனக்கு தண்டனை கண்டிப்பா இருக்கு பத்துக்கோ. என் பொண்ணு வெளியே வரட்டும், உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சாரி, வாய்ஸ் ஏன் இவ்வளோ டல்லா இருக்கு? பயப்படாதீங்க, அதான் நான் நல்லா தான் இருக்கேன்ல. நம்ம குழந்தையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன? பயப்படாதீங்க.
நீ ஈஸியா சொல்லிட்ட பயப்படாதீங்கன்னு. ஆனா எனக்கு தான் தெரியும் அதோட கஷ்டமும் வலியும் என்னன்னு சொல்லி. நீ இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு நாள் நைட்டுக்கே இப்படி இருந்துச்சு. எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
ஏங்க உங்களை விட்டு மொத்தமா போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
அனு, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதடி. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல. I love you D. I love you, I love you, love you, love you.
Love யூங்க. அத்தெல்லாம் இங்க?
எல்லாரும் வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ கண்ணு முழிச்சிட்டுன்னு சொன்ன உடனே நான் வந்துட்டேன். அவங்க என்ன பண்றாங்கன்னு கூட என்னால பார்க்க தோணல. பக்கத்துலதான் உட்காந்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே கண்ணா செஞ்சுட்டாங்க. தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் வேணா கூட்டிட்டு வரவா? பார்க்கணும் போல இருக்கா?
வேண்டாம் வேண்டாம், ரெஸ்ட் எடுக்கட்டும். அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நைட்டெல்லாம் என் கூடயே இருந்தாங்க தானே, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. சாப்பாடு கிட்டத்தட்ட 10-15 வாட்டி எடுத்துட்டு வந்தாங்க சாப்பாடு தட்டை. என்னால சாப்பிடவே முடியல அத்தை, வேண்டாம் வேண்டாம்னு படுத்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா?
ஏண்டி ஒரு ஜூஸ் ஆச்சு குடிச்சிருக்கலாம்ல, இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்க?
எனக்கு என்ன பண்றேன்னு எனக்கே தெரியலங்க. சுத்தமா என்னால முடியவே இல்லை. இப்பதான் கொஞ்சமாச்சும் உங்ககிட்ட பேசுறேன் தெளிவா. அந்த டைம் எனக்கு எதுவுமே ஞாபகம்லாம் இல்லைங்க.
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இரு, பைத்தியக்காரி. ரொம்ப பயமுறுத்திட்ட குட்டுச்சி.
ரகு, நானு வீட்ல இருக்கும் போது நீங்க வந்தீங்கல்ல, அப்போ நீங்க குட்டச்சின்னு தானே கூப்பிட்டீங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு தெரியுமா?
ஆமாடி குட்டுச்சி, எல்லாரையும் பயமுறுத்திட்டல நீ.
நான் சொல்லியிருக்கேன்ல குட்டிச்சின்னு கூப்பிடாதீங்கன்னு.
அப்படி தாண்டி கூப்பிடுவேன். என்னடி பண்ணுவேன்? ஆ, என்ன பண்ணுவேன் உன்ன?
ஹாஸ்பிட்டலுங்க இது, அமைதி இருங்க.
போடி.
ஏன் ரகு, ரொம்ப பயந்துட்டீங்களோ?
இல்ல, ரொம்பவே ஹாப்பியா இருந்தேன். போதுமா?
அப்ப ஏன் கண்ணு கலங்குது?
கண்ணுல தூசி விழுந்துட்டு அதான் கண்ணு வேர்க்குது. நான் ஒன்னும் அழுவல.
இல்லையே, கண்ணு கலங்குற மாதிரி தான் தெரியுது.
ஏய், அடி வாங்குவடி.
சரி, ஓகே, லவ் you.
போடி, சொல்ல மாட்டேன்.
ம், கோமாவா இருக்கீங்க?
ஆமா, கோமா தான் இருக்கேன் உன் மேல. இவ்ளோ கஷ்டப்படுத்திட்டல நீ.
சாரி.
போடி.